Down, up, down, up, down. மூச்சு பயிற்சி. Inhale, exhale. Inhale, exhale. Inhale, exhale.
கடலொடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தத்த சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற ஏத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Flag salute. Order.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டின் முதல் நாள் வருகை புரிந்திருக்கும் நமது மாணவிகள், ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய மாணவிகள் அனைவரையும் நாம் இருகரம் இருகரம் கை எழுப்பி அனைவரையும் வருக வருக என வரவேற்போம்.
இப்ப நம்ம உங்களையெல்லாம் வரவேற்பதற்காக நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவர் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்போம். நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பொருளாளர் டாக்டர் குழந்தைசாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். மேலும் நமது பள்ளியின் மேலாண்மை குழு பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உங்களை எல்லாம் வரவேற்க இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ முதல் நாள் வந்து உங்களை எல்லாம் வரவேற்பதற்காகவும் உங்களை வழி அனுப்புவதற்காக வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஸோ முதல் நாள் உங்களை எல்லாம் மகிழ்ச்சியுடன் ஒரு உற்சாகத்துடன் வரவேற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லாரும் உங்களுக்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். ஸோ அவர்கள் அனைவரையும் நம்ம பள்ளியின் சார்பில் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ நமது பள்ளியில் பார்த்தோம் அப்படின்னா சென்ற ஆண்டு மிகச்சிறந்த ஒரு தேர்ச்சி விழுக்காடு அனைத்திலும் பத்து பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நம்ம தேர்ச்சி விழுக்காடு கொடுத்திருக்கிறோம். ஸோ அதற்கு மிகுந்த உழைப்புடன் மிகுந்த கடின உழைப்புடன் நம்ம எல்லாம் பெற்று ஆசிரியர் பெருமக்களையும் இந்த தருணத்தில் வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இதற்கெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்த பெற்றோர்களுக்கும் இதற்கு உங்களுக்கு ஒத்துழைத்த மாணவிகளுக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தேர்ச்சியோட அளவை காட்டிலும் எடுத்த மதிப்பெண்கள் மிக அதிக மதிப்பெண் பெற்று மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஸோ பத்தாம் வகுப்புல பார்த்தோம்னா நாற்பத்தி மூன்று மாணவிகள் நானூறு மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்றிருக்காங்க. ஸோ நூறு மாணவர்கள்ல நூத்தி ஐந்து பேர்ல நாற்பத்தி மூணு மாணவிகள் நானூறு மதிப்பெண்ணுக்கு மேல பெற்றிருக்கிறார்கள். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பாடத்திலும் பார்த்தோம்னா நூற்றுக்கு நூறு கணித பாடத்தில இரண்டு மாணவிகள் நூற்றுக்கு நூறு, சமூக அறிவியல் பாடத்தில இரண்டு மாணவிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். ஸோ அது மட்டும் இல்லாம கணிதம், அதாவது economics economics and accounts, so அதுலேயும் பார்த்தோம்னா மாணவிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய சராசரி பாட சராசரி வச்சுதான் சொல்ல முடியும். எப்படி ஒரு தேர்ச்சி விழுக்காடு என்பதை காட்டிலும் எப்படி ஒரு கிளாஸ்ல பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது தேர்ச்சி ஒவ்வொருவரோட பாட சராசரி பார்த்தோம்னா அதிக மிக அதிக தேர்ச்சி சராசரி விகிதம் வந்து இருக்குது. பாத்தீங்கன்னா ஆவரேஜா மேத்தமேட்டிக்ஸ்ல எல்லாம் கிட்டத்தட்ட டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு செக்ஷன்ல மட்டும் எண்பது சதவீதத்துக்கு மேல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் எண்பது மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி மிகச்சிறந்த ஒரு தேர்ச்சி கொடுத்த நமது ஆசிரியர்களுக்கு நம்ம வந்து முதல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு லாஸ்ட் இயர் வந்து இன்னும் நிறைய சாதனைகளை வந்து நம்ம செய்திருக்கிறோம். பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் எஸ்எம்சி, நம்ம எஸ்எம்சி மெம்பர்களை வந்து பாராட்டணும் கண்டிப்பா.
மிகச் சிறந்த பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்லிட்டு மொடக்குறிச்சி வட்டார அளவில் நமது பள்ளியானது தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களால் பாராட்டப்பட்டது. ஸோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ பெஸ்ட் எஸ்எம்சி, அதே மாதிரி கிளப் ஆக்டிவிட்டீஸ்லையும் மிகச் சிறப்பாக செய்தமைக்காக நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணோம். அதுலேயும் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் பெஸ்ட் இஎல்சி, அதாவது இலக்க வா மிகச்சிறந்த ஒரு வாக்காளர் விழிப்புணர்வு மன்றம் செயல்பட்டு வருகிறது. ஸோ அதுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நம்ம பாராட்ட பெற்றோம். ஸோ அதே மாதிரி அதிக அளவில் மாணவிகள் வந்து கலை திருவிழாவில் பங்கு பெற்றதற்கான அவார்டு நம்ம வாங்கினோம். ஸோ அதாவது நிறைய மாவட்ட அளவிலான பரிசுகள் வந்து நிறைய பெற்றிருக்கிறோம். ஸோ அடுத்ததாக விளையாட்டுப் போட்டிகள் ஏழாயிரம் மாணவர்களுக்கு கொடுமுடி அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நாம் நடத்தினோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமது மாணவிகள் மாவட்ட அளவிலும் அதே மாதிரி ஸ்டேட் லெவல் காம்படிஷன், அந்த நேஷனல் லெவல்ல கூட விளையாட்டு போட்டியில வந்து நமது மாணவி ஓவியா வந்து ஃபர்ஸ்ட் இந்தியா லெவல்ல கோல்டு மெடல் வாங்கினாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த ஓவியா அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ இவங்க வந்து நேஷனல் லெவல் தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறாங்க ஜூடோ விளையாட்டுல. ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல்ல தற்காப்பு கலை பயிற்சிக்கு பிறகு ஒரு ஒரு ஆர்வத்தின் காரணமாக அது பயிற்சி பெற்று இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்குள்ளேயும் திறமை இருக்கு. அது ஒவ்வொருத்தரும் என்னங்கிறத கண்டுபிடிச்சு இந்த மாதிரி பள்ளிக்கும் உங்க பெற்றோருக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக நடக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இது மாதிரி நிறைய அவார்ட்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஸோ அடுத்து பார்த்தோம்னா மிக சிறந்த தலைமை ஆசிரியர்களுக்கான அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்துல அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரே ஒரு ஹையர் செகண்டரி ஹெச்எம் தான் கிடைச்சது. ஈரோடு மாவட்டத்துல ஒரே ஒரு தலைமை ஆசிரியருக்கு தான் ஹையர் செகண்டரி லெவல்ல. ஸோ அதுக்கான அவார்டு ஷீல்டு வாங்கினது மட்டும் இல்லாம இதை வாங்கியமைக்காக பள்ளிக்காக ஒரு பத்து லட்சம் ரூபாய் நம்ம வந்து என்ன வேணாலும் செலவு பண்ணலாம்னு ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்எம் பார்த்து என்ன வேணாலும் பள்ளிக்கு வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு கிஃப்ட் வவுச்சர் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க என்பதையும் இந்த நேரத்துல மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஸோ இதே மாதிரி இன்னும் நம்மளுடைய சாதனைகள் வந்து அடுக்கிட்டே போகலாம். ஸோ இந்த ஆண்டும் அதே மாதிரி நீங்க வந்து நிறைய சாதனைகள் புரியணும். அதே மாதிரி உயர்கல்வி போன மாணவிகளோட எண்ணிக்கையும் ரொம்ப அதிகம். நம்ம லாஸ்ட் இயர் நிறைய மாணவிகள் மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள்ல வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ இந்த ஆண்டும் அதே மாதிரி நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் இதை வந்து ஒரு சிறு வயதிலிருந்து வந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து பெரிய சாதனை புரிய முடியும். ஸோ பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு உயர்கல்வியில் நல்ல நிறுவனங்கள்ல சேரணும் அப்படின்னு சொன்னா அதற்கான ப்ரிப்பரேஷன் நீங்க ஆறாம் வகுப்புல இருந்து சிறு வயதிலிருந்தே வந்தீங்க அப்படின்னா பெஸ்டா உங்களால கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுடைய தனித்திறன்களும் அவர்களுடைய திறமையும் வளர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய திறமை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இதை வந்து வாய்ப்பை நீங்க வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ எந்த பள்ளியிலும் இல்லாத அளவுக்கு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் நமது பள்ளியில் இருக்கிறாங்க. ஸோ அதை அவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில உங்க பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பெருமைப்படும் தருணமாக நீங்க ஒவ்வொரு செயல்பாடும் உங்களோடது இருக்க வேண்டும். இந்த கல்வியாண்டு சிறப்பாக அமைய அனைத்து ஆசிரியர்கள் சார்பிலும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் சார்பிலும் அனைவரும் சார்பிலும் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கமிட்டி அங்கத்தினர்களுக்கும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவிகளுக்கும் முதற்கண் என்னுடைய என்னுடைய காலை வணக்கத்தையும் வணக்கத்தையும் இந்த புத்தாண்டு வாழ்த்து, அதாவது புத்து புதிய கல்வியாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தலைமை ஆசிரியர் நேரில் பார்த்த பாராட்ட விருது வந்து நானும் டாக்டர் அவர்களும் ரொம்ப நாள் ட்ரை பண்ண விடுமுறையாக போச்சு. தலைமை நல்லது, சிறந்த தலைமை ஆசிரியர், சிறந்த தலைமை ஆசிரியருக்கான அறிஞர் அண்ணா
தலைமைத்துவ.
தலைமை தலைமைத்துவ விருது பெற்றிருக்கிறார்கள். அதுபோன்று பத்து லட்சம் ரூபா பள்ளியினுடைய மேம்பாட்டிற்கு தலைமை ஆசிரியர் பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கு செக் கொடுத்துருக்காங்க கல்வி அமைச்சர் அவர்கள். இதெல்லாம் நாம் நினச்சே பார்க்க முடியாது, இப்படி இருக்குதே நம்மளுக்கு தெரியாது. அந்த அச்சீவ் பண்ணியிருக்காங்க தலைமை ஆசிரியர் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய முதற்கண் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது நீங்கள் அவங்களுடைய தலைமையில் அத்தனை நல்ல ஆசிரியர்களுடைய தலைமையில் அருமையான பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நல்ல முறையில் நீங்கள் அதை உபயோகப்படுத்தி வந்து குறிக்கோள். நான் போன வருஷம் ஒரு யூடியூப்பில் நீயா நானா ஒரு நிகழ்ச்சியில் படித்தேன். நம்மளதை விட சின்ன கிராமத்தில் ஒரு பொண்ணு படிக்குது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா டீ கடைக்கு போகிறாரு, பாதி தண்ணி போட்டால் இவர் தொலைச்சிடுவார். வீட்டில் லைட் கிடையாது, தனியாக பக்கத்து வீட்டில் போய் படித்து என்ட்ரன்ஸ் எழுதி நல்லா கிடச்சிட்டுது. ஆனால் ஃப்ரீ சீட் கிடைக்கிற அளவுக்கு மார்க் இல்லை. அகரம் ஃபவுண்டேஷன் என்னமோ ஒன்று இருக்குது நினைக்கிறேன். எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணி எல்லாம் நம்ம வந்து இது பண்ணி டாக்டர் ஆகிட்டுது. டாக்டர் ஆன பிற்பாடு மறுபடியும் ஒரு மீட்டிங்கில் போட்டாங்க வெளிநாட்டுக்காரர். அப்படி வந்து உதவி செய்பவர்களுக்கு செய்பவர்களுக்கு நிறையா இருக்காங்க. அதனால் எல்லாமே நம்ம உபயோகப்படுத்திங்கன்னா அரசு வந்து அரசு பள்ளிகளுக்கு தனி விழுக்காடு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஈவன் இதுக்கு டிகிரிக்குமே வேண்டாம், மெடிக்கல் இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கு அதெல்லாம் நல்லா உபயோகப்படுத்திக்கிங்க. இப்போ டவுனுக்கும் முதல்ல சொன்ன மாதிரி டவுனுக்கும் கிராமத்துக்கும் வித்தியாசமே இல்லை. என்றைக்கு ப்ளஸ் டூ கிராமத்துக்கு வந்ததோ நம்ம முன்னாடி வாசலுக்கே வந்துட்டு படிக்குது. முந்தியெல்லாம் டவுனுக்கு போய் படிச்சு தான் காலேஜுக்கு போகும். இப்படி இங்கேருந்து டைரெக்டாக மெடிக்கல் காலேஜ் போகலாம், இன்ஜினியரிங் காலேஜ் போகலாம், டிகிரி கோர்ஸுக்கு போகலாம். நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்வதும் படித்துக் கொள்ளாததும் உங்கள் தான். நீங்கள் பெற்றோர்களை மதித்து மதித்து பெற்றோர்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் அவங்களையும் கேட்டு ஆசிரியர் பெருமகளுடைய உறுதுணையுடன் நிறையா வரணும். இன்னும் மெடிக்கல் காலேஜில் நாலு பேர் சேரணும், இன்ஜினியரிங்கில் ஃப்ரீ சீட்டில் சேரணும், அதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்குது. அருமையான பள்ளியில் படித்து வருகிறீர்கள். அப்புறம் ரெண்டாவது ஒழுக்கம் வேணும். முதல் நாலு வருஷம் முந்தைய சொல்லியிருக்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெற்றோரை தவிர, உங்கள் பெற்றோர்களை தவிர வேறு யாரையும் ரெண்டு அடிக்கு தள்ளித்தான் நீங்கள் எவனாக இருந்தாலும் அது மாதிரி வயது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். எட்டுலேருந்து பதினொன்று வரைக்குள்ள மாணவிகள் ரொம்ப ஜாக்கிரதையாக படித்து வாழ்க்கையிலும் முன்னேறலாம், படிப்பிலும் முன்னேறலாம். சம்பந்தமே இல்லாத உங்கள் பெற்றோர்களை எங்கேயோ நான் கண் முன்னாடி நாங்கள் பார்த்துருக்குறோம். எப்படி இருந்த குடும்பம் எப்படி இருக்குது, எந்த வளர்ச்சி பற்றி இருக்கிறது, அதை நீங்கள் வந்து அது உங்கள் கையில் தான் இருக்குது. உபயோகப்படுத்துவீர்கள். அருமையான தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கை ஒன்றா கைதட்டம் காட்டி தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறீங்க. ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த சிறப்பான பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் சகோதர சகோதரிகளே, மாணவ கண்மணிகளே, பெற்றோர்களே, அலுவலக பணியாளர்களே, பள்ளி குழு உறுப்பினர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய தினம் இந்த கல்வியாண்டின் முதல் நாள் ஆறாவது வகுப்பில் சேர்ந்திருக்கும் குழந்தைகளை வருக வருக என வரவேற்று வாழ்த்தி நல்ல கல்வி பயின்று முன்னேற முன்னேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக அனைத்து மாணவி கண்மணிகளும் நல்ல அருமையான சந்தர்ப்பம், நிறைய சிறப்புகள் பெற்றுள்ளது இந்த பள்ளி. தேர்ச்சி விகிதம் முன்னேறிக்கொண்டே வருகிறது. இதெல்லாம் சிறப்பான பள்ளியின் அறிகுறி. நிறைய பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைத்துள்ளன. எனவே இதை நன்றாக பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் உயர்ந்து உயர்ந்து உங்கள் குடும்பத்தாருக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த கல்வியாண்டு சிறந்து விளங்க வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Ganga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा. तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गावे तव जय गाथा. जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता. जय हे जय हे जय हे जय जय जय
School dispersed.